இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் என்பதை இந்த வசனம் சொல்லுகிறது. அவர் நேற்றும் சரி, இன்றும் சரி, என்றும் சரி அவர் மாறாத தேவன். அவர் அநேக காரியங்களிலே மாறாதவராக இருக்கிறார். வேதாகமத்திலே நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் எப்படி மாறாதவராய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்ப்போமானால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தின் மேல் ஆதியிலே கொண்டிருந்த அன்பு முடிவு வரை அவர் வைத்திருக்கிறார். அவருடைய அன்பு என்றும் மாறாததாக இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நீங்கள் வேதத்திலே பார்ப்பீர்களானால் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷரிடத்தில் ஆரம்பத்தில் எப்படி அன்பு கொண்டிருந்தாரோ அதே போல முடிவு பரியந்தமும் அவர் அன்புள்ளவராகவே இருந்தார் என்று சொல்லி நாம் வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அவருடைய அன்பு ஒரு நாளும் மாறாதது. அப்போ இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், யூதாஸ் காரியோத் காண்பித்து கொடுக்கிறான். அப்பொழுதும் கூட அவர் சொல்றாரு, சிநேகிதனே என்று அழைக்கும்படியான ஒரு அன்பை நாம் இயேசுவினிடத்திலே நாம் பார்க்க முடிகிறோம். அந்த அன்பு அப்பொழுதும் மாறாத அன்பாய் இருக்கிறது. பேதுரு இயேசுவை யார் என்று தெரியாது என்று சொல்லிவிடுகிறார். இயேசுவை எனக்கு சத்தியமாய் தெரியாது என்று சத்தியம் பண்ணுகிறார். இயேசுவை சபிக்கவும் தொடங்கினார். ஆனாலும் கூட அந்த பேதுருவை பின்தொடர்ந்து சென்ற இயேசு, இவர்கள் எல்லாரிலும் நீ என்னிடத்தில் அதிகமாய் அன்பு கூறுகிறாயா, என்னை நேசிக்கிறாயா என்று சொல்லி அவர் அன்போடு கூட அன்றைக்கு இயேசுவுக்கு பின்னாக இயேசு பேதுருவுக்கு பின்னாக சென்றதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை யாரென்று தெரியாதென்று மறுதளித்த அந்த பேதுருவையும் கூட அவர் அன்போடு கூட நேசித்த ஒரு ஆண்டவர் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவருடைய அன்பு என்றும் மாறாத ஒரு அன்பாக இருக்கிறது. வேதாகமத்திலே பாருங்கள், மார்த்தாள், மரியாள், லாசரு என்று சொல்லக்கூடிய அந்த குடும்பத்தோடு கூட ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் அவர்கள் மீது அன்பாக இருந்தார் என்று சொல்லி. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அன்பு கொண்டால் அந்த அன்பு என்றுமே மாறாத ஒரு அன்பாக இருக்கிறது. இன்றைக்கும் நமக்கும் கூட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அன்பு அது என்றென்றும் மாறாத ஒரு அன்பு. அவர் நேற்றும் இன்றும் என்றும் அவர் மாறாத தேவன். அவருடைய அன்பு மாறாத ஒரு அன்பாக இருக்கிறது. அதே போல நீங்கள் வேதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய வல்லமை மாறாதது.
அவருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வல்லமையை பாருங்கள். அது என்ற அளவு ஒரு நாளும் மாறாத ஒரு தேவ வல்லமை நாம் பார்க்கிறோம். அவர் ஆரம்பத்தில் எப்படிப்பட்ட வல்லமை கொண்டவரோ அதே வல்லமை இன்றளவும் அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவருடைய நாமத்தினாலே பாருங்கள், அவர் இருக்கும் பொழுது நடந்த ஊழியங்களை விட இப்பொழுதும் அவருடைய நாமத்தினாலே சீஷர்கள் மூலமாக பலத்த கிரியைகள் நடப்பிக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர் இன்றளவும் தேவாவியானவராக நமக்குள்ளிருந்து பலத்த கிரியைகளை நடப்பிக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். அவருடைய வல்லமை அது மாறாத வல்லமை. இயேசு கிறிஸ்து எப்படி அவர் இந்த உலகத்திலே 3 ஆண்டு காலங்கள் ஊழியங்களை நிறைவேற்றும் பொழுது பலத்த அற்புத அடையாளங்கள் நடந்ததோ, அதே போல இன்றைக்கும் கூட தம்முடைய அப்போஸ்தலர்களை கொண்டு பலத்த அற்புத அடையாளங்களை நடப்பித்தார். அவர்களுக்கு பின்பு இப்பொழுதும் இருக்கக்கூடிய பின் சந்தையாக இருக்கிற நாமும் கூட நம்மையும் கொண்ட ஆண்டவர் எடுத்து அவருடைய நாமத்தை நாம் பயன்படுத்தும் பொழுது அற்புத அடையாளங்களை கர்த்தர் அவர் செய்து அவருடைய வல்லமை மாறாததை அவர் காண்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய வல்லமை மாறாததாகவே இருக்கிறது. ஆகவே அவருடைய வல்லமை மாறாத வல்லமை, அவருடைய அன்பு மாறாத அன்பு. அதே போல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகள் அவர் சொல்லி அத்தனை காரியங்களை செய்கிற தேவனாக இருக்கிறார். அவர் என்ன காரியங்களை எல்லாம் சொன்னார் அதெல்லாம் செய்கிறவராக இயேசு சொன்னார், வானமும் பூமியும் ஒளிந்து போகும், என்னுடைய வார்த்தைகள் ஒன்றும் ஒளிந்து போவது, அதில் இருக்கிற ஒரு உருப்பாகிலும் அது ஒளிந்து போவதில்லை என்று சொல்லி சொன்னார். அவர் சொன்ன வேலையெல்லாம் நடைபெறுகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் ஊழியம் செய்யும் பொழுது அவர் சொன்ன அநேக தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறி கொண்டே இருக்கிறது. அந்த கடைசி காலங்களில் நடக்கிற சம்பவங்களை குறித்து அவர் சொன்ன வார்த்தைகள் நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஆகவே ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அவருடைய வார்த்தைகள் மாறாத வீடாக இருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகள் மாறாத வார்த்தை. அவர் ஒரு பொழுதும் பொய்யுரையாத தேவன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிற தேவன் என்று சொல்லி ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. அவர் சொன்ன எல்லா காரியங்களையும் நிறைவேற்றுகிற ஒரு தேவனாக இருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லி போயிருக்கிறார், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், நான் வந்து உங்களை நான் இருக்கிற இடத்திற்கு அழைத்து செல்வேன் என்று சொன்னவர். அவர் நம்மையெல்லாம் அந்த பரம வாசஸ்தலத்துக்குள்ளாக அவர் இருக்கிற இடத்துக்குள்ளாக நம்மை அழைத்து சேர்ப்பதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் நல்லவர். அவர் சொன்ன எல்லாவற்றையும் நிறைவேற்ற வல்லமுள்ளவர். அவர் வார்த்தைகள், அவருடைய சத்தியம், அந்த வார்த்தை நேற்றும் இன்றும் என்றும் மாறாததாக இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டுமாகவே ஆண்டவருடைய வார்த்தையின்படி இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். அவர் அன்பு மாறாத அன்பு, அவருடைய வல்லமை மாறாத வல்லமை, அவருடைய வார்த்தைகள் மாறாத வார்த்தைகள், அவைகளை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றி ஆசீர்வதிப்பாராக.